நடிகை kayadu lohar ஒரு நைட்டுக்கு 35 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஒரு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா வாங்குறாங்க. சமீபத்தில் வெளியான dragon படத்தின் மூலமாக இவங்க இளைஞர்கள் மத்தியில் பெரும்பாலும் ரொம்ப ஈர்க்கப்படுறாங்க. அந்த வெற்றியை தொடர்ந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேன்ஸாகவும் மாறிட்டு வராங்க. இவங்க இந்திய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாகவும் ஆகிட்டு வராங்க. அதனால் இவங்களோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் இவங்களை பற்றின ஒரு பெரிய பிரச்சனை வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்தில் என்ன பிரச்சனைனா, சமீபத்தில் டாஸ்மாக் முறைகேடு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தோட ப்ரொடியூசர் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தலைமறைவாக இருக்காங்க. இந்த பிரச்சனையில் தான் kayadu lohar சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லி இப்போ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இதில் என்ன அப்படின்னா, சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா இடி ரெய்டு போக போகுது. அவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரணையில் வந்துட்டுருக்கு. அப்போ சமயத்தில் தான் நம்ம kayadu lohar மாட்டியிருக்காங்க. இவங்க என்ன அப்படின்னா, பராசக்தி படத்தோட ப்ரொடியூசர் இருக்காருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்ட்டிக்கு மட்டும், அதாவது நைட் பார்ட்டிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம kayadu lohar வாங்கியிருக்காங்க. இப்போ வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை ரைடரில் தான் இவங்க இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வெளியே வந்திருக்கு. அதனால் இப்போது இடி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டையும் விசாரணைக்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி அந்த நைட் பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்க 35 லட்சம் தான் வாங்கினாங்களா, இல்லை வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கினாங்களா, அல்லது வீடு இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்க முடிவு எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் நடிகை த்ரிஷா மாட்டினாங்க. கூவத்தூர் பிரச்சனைலாம் கிட்டத்தட்ட அவங்க 30 லட்ச ரூபா வாங்கினாங்கன்னு சொல்லி பேசுனதுனால நிறைய பேர் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதனால் இந்த விஷயம் உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு இப்போ தெரியாது. அப்படியே இவங்க ஒரு வேளை வாங்கியிருந்தா கூட அதில் ஒன்றும் தவறும் இல்லை. ஏன்னா இவங்க ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு நிறைய பேர் வாங்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் ஹீரோயினாக இருக்கிறதுனால 35 லட்ச ரூபா வாங்குறது தவறு இல்லை. ஆனால் இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, இந்த ஐடி ரைடில் டாஸ்மாக் ஊழல் அவங்க மாட்டினதுனால அவங்கக்கிட்டேருந்து இவங்க வாங்கின பணம் உண்மையாக பொய்யா, அதாவது பார்த்திங்கன்னா அது கருப்பு பணமா இல்லை வெள்ளை பணமா அப்படின்றத வச்சிருந்தா இவங்க விசாரணைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடிகர் சிம்பு, தனுஷ், அப்புறம் சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து விசாரணைக்கு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு போகுதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்த்தா மட்டுமே தெரியும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா kayadu lohar மேலே யாரும் எந்த ஒரு பழியும் போடக்கூடாது அப்படின்றத எல்லாருடைய ஆசையும். ஏன்னா ஒரு பிரச்சனையால் இவங்களுக்கு ஒரு பேரே கெட்டு போயிடும். அதனால் பார்த்து எல்லோரும் இதுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவரோட ரசிகர்கள் எல்லாருடைய வேண்டுகோளுமா இருக்குது.